இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சைபர் தாக்குதல்களிலிருந்து பாதுகாப்பாக இருக்க மிக்ரோஸ் வங்கியின் புதிய பாதுகாப்பு நடவடிக்கைகள். லாசேனில் இனி பெரும்பாலான போலீசார் துப்பாக்கிகள் இல்லாமல் பணியாற்றும். பசுமை கட்சியின் யோசனைக்கு நாடாளுமன்றத்தின் ஒப்புதல். சூரிச்சில் ஹார்டர்ம்ஸ்ட்ராஸில் ஒரு டெலிவரி வேன் மற்றும் டிராம் மோதிய சம்பவம். பணியாளர்களுக்கு பெருமளவிலான ஊதிய உயர்வு ஒன்றை அளிக்கவிருக்கும் சுவிஸ் நிறுவனம். முக்கிய கால்பந்து போட்டி மற்றும் நீதிமன்ற வழக்கு காரணமாக பெர்னில் சில காவல் நிலையங்கள் மூடல். பெர்னில் உள்ள பிசேரியாவில் உணவு பாதுகாப்பு விதிகளை மீறியதற்காக மேலாளருக்கு அபராதம் விதிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் பாடூகா டாக்ஸ் கான்சல்டிங். சுவிட்சர்லாந்திலும் உலகளாவிய ரீதியில் தனிநபர்களுக்கும் சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு பினான்சியல் மற்றும் அக்கவுண்டிங் சேவைகளின் மூலம் முழுமையான மற்றும் நம்பகத்தன்மையான நிதி தீர்வுகளை வழங்குகிறோம். எங்கள் சேவைகளில் accounting, taxation, H R solutions, payroll, controlling, reporting மற்றும் இன்டரீம் பைனான்சியல் மேனேஜ்மெண்ட் ஆகியவை உள்ளது. எங்கள் மார்க்கெட் அனுபவத்துடன் கூடிய புதுமையான அணுகுமுறைகள் மூலம் உங்கள் பிசினஸின் நிதித்துறையில் வழிகாட்டியாக செயல்படுகிறோம். உங்கள் பிசினஸ் இன் நிதி எதிர்காலத்தை வடிவமைக்க இன்றே எங்களுடன் இணைந்திடுங்கள். பாடூகா டாக்ஸ் கன்சல்டிங், உங்கள் நிதி முன்னேற்றத்துக்கான முழுமையான தீர்வு. இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
சைபர் தாக்குதல்களிலிருந்து பாதுகாப்பாக இருக்க மிக்ரோஸ் வங்கி தனது பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேலும் பலப்படுத்தியுள்ளது. இதனால் சில சவால்கள் ஏற்படுகின்றன. குறிப்பாக வெள்ளிக்கிழமை முதல் வெளிநாடுகளில் இருந்து மிக்ரோஸ் வங்கியின் மின் வங்கியை, அதாவது இ பேங்கிங் அணுக முடியாமல் போக வாய்ப்பு உள்ளது. சைபர் தாக்குதல்களில் இருந்து சுவிஸ் நிறுவனங்களும் அரசு அமைப்புகளும் பெரும்பாலும் குறிவைக்கப்படுவதால் மிக்ரோஸ் வங்கி இதுபோன்ற தாக்குதல்களுக்கு எதிராக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் சில இடங்களில் மின் வங்கியை அணுக தற்காலிகமாக தடுக்கும். ஆனால் வங்கியின் ஐடி அமைப்புகள் பாதுகாப்பாகவே உள்ளன. பாதுகாப்பின் நுட்ப விவரங்களை வங்கி வெளியிடாமல் இருந்தாலும் உள்நுழைவதில் சிக்கல் ஏற்பட்டால் தொலைபேசி அல்லது மின்னஞ்சல் மூலம் வங்கியை தொடர்பு கொண்டு உதவியை பெறலாம். இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வாடிக்கையாளர்களின் தகவல் பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் எடுக்கப்பட்டதாக வங்கி தெரிவித்துள்ளது.
லாசேனில் இனி பெரும்பாலான போலீசார் துப்பாக்கிகள் இல்லாமல் பணியாற்ற உள்ளனர். பசுமை கட்சியின் தலைவர் இலியாஸ் பஞ்சார்டின் முன்மொழிவின் அடிப்படையில் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டது. மேலும் இது தற்போது நாடாளுமன்றத்தின் ஒப்புதலை பெற்றுள்ளது. இதன் மூலம் துப்பாக்கி பயன்படுத்தும் அதிகாரிகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டு தீவிரமான சூழ்நிலைகளில் மட்டும் துப்பாக்கி தேவைப்படும் என்று திட்டமிடப்பட்டுள்ளது. சுமார் ஐநூறு போலீஸ் அதிகாரிகளில் வெகு சிலரே ஆயுதபாணிகளாக செயல்பட உள்ளனர். இதற்கான முழுமையான செயல்திட்டத்தை அரசாங்கம் தயாரிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பசுமை கட்சியின் தலைவர் இலியாஸ் பஞ்சார்ட் தெரிவிக்கையில், போலீசாரின் பெரும்பாலான பணிகளில் துப்பாக்கிகள் தேவையில்லை என்றும், துப்பாக்கி வைத்திருப்பது சில நேரங்களில் பிரச்சினைகளை மோசமாக்கக்கூடும் என்றும் அவர் தெரிவித்தார். அவரின் கருத்துப்படி, காவல்துறை பணிகளில் அதிகாரிகள் கார்களில் நிற்காமல் குற்றம் தடுக்கும் நடவடிக்கைகளில் நேரடியாக ஈடுபட வேண்டும். நிராயுதபாணியான போலீசார் ஆபத்தான சூழ்நிலைகளில் சிக்க நேரிடலாம் என்பதையும், அவ்வாறு ஏற்பட்டால் ஆயுதமேந்திய அதிகாரிகளின் உதவியை அழைக்க வேண்டும் என்பதையும் அவர் விளக்கியுள்ளார். சூரிச்சில் ஸ்ட்ராஸில் ஒரு டெலிவரி வேன் மற்றும் டிராம் மோதிய விபத்தில் வேனில் இருந்த இருவர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் காலை ஏழு முப்பது மணிக்கு முன்பு நடந்தது. மேலும் சூரிச் போலீசாருக்கு விபத்து குறித்து தகவல் கிடைத்தது. அதன் பின்னர் பொது பாதுகாப்பு படைகள், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் துணை மருத்துவர்கள் சம்பவ இடத்தில் விரைந்து சென்றனர். விபத்து வேன் திரும்பியபோது ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த இருவரும் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அவர்களுக்கு சூரிச் மீட்பு குழு உதவின. இந்த விபத்தினால் டிராம் சேவையில் தாமதங்கள் ஏற்பட்டன. ஆனால் தற்போது அவை சரி செய்யப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் நிறுவனம் ஒன்று தனது பணியாளர்களுக்கு பெருமளவிலான ஊதிய உயர்வு ஒன்றை அளிக்க முன்வந்துள்ளது. சுவிட்சர்லாந்தை மையமாகக் கொண்ட ஈசிஜெட் விமான நிறுவனம் தனது பணியாளர்களுக்கு பதிமூன்றாவது மாத சம்பளம் வழங்க முடிவு செய்துள்ளது. அதாவது ஆண்டுக்கு ஒரு மாத சம்பளத்தை கூடுதலாக வழங்க ஈசிஜெட் நிறுவனம் முடிவு செய்துள்ளது. அத்துடன் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு ஆண்டுதோறும் பத்து சதவிகித ஊதிய உயர்வு வழங்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஓய்வூதிய விடயத்திலும் பல நல்ல மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. சராசரியாக மாதம் ஒன்றிற்கு பணியாளர் ஒருவரது வருவாயில் ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்குகள் அதிகரிக்க உள்ளன. இந்நிலையில் தங்கள் பேச்சுவார்த்தைகள் எதிர்பார்த்ததை விட நல்ல பலனளித்துள்ளதால் தொழிலாளர் யூனியன்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பெர்னில் ஜனவரி இருபத்தி ஏழு முதல் முப்பது வரை ஒரு முக்கிய கால்பந்து போட்டி மற்றும் பெரிய நீதிமன்ற வழக்கு காரணமாக சில காவல் நிலையங்கள் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் புதன்கிழமை மாலை P S C Young Boys அணி ரெட் ஸ்டார் பெல்கிரேட் அணியை எதிர்கொள்கிறது. அதே சமயத்தில் பெர்ன் நகராட்சி கட்டிடத்தில் ஹெல்ஸ் ஏஞ்சல்ஸ் மற்றும் பாண்டிடோசுடன் தொடர்புடைய நீண்ட நாள் நீதிமன்ற வழக்கு நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வுகளின் காரணமாக காவல்துறைக்கு கூடுதல் பணியாளர்கள் தேவைப்படுகிறது.
இதனால் சில காவல் நிலையங்கள் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெர்ன் வைசன்ஹவுஸ், பீல், மவுட்டியே, இன்டர்லாக்கன் மற்றும் தூன் ஆகிய இடங்களில் ஒரு சில காவல் நிலையங்கள் மட்டும் திறந்திருக்கின்றன. அவை அடிப்படை சேவைகள் செயல்படுவதற்காக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் ஸ்பீக்கர் காஸ், ஹோட்லர் ஸ்ட்ராஸ் மற்றும் ஜென்ஃபர் காஸ் ஆகிய பகுதிகளில் போக்குவரத்து சிக்கல்கள் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் மெட்ரோ பார்க்கிங் வழக்கம்போல் அணுகக்கூடியதாக இருக்கும். இந்நிலையில் பாதுகாப்பை பராமரிக்க மற்றும் போக்குவரத்தை சரியாக நிர்வகிக்க மற்றைய பெர்ன் காவல்துறையினர் முழு சிரத்தையுடன் பணியாற்றுவார்கள் என கூறப்பட்டுள்ளது. பெர்னில் உள்ள ஒரு பிட்சேரியாவில் கண்டறியப்பட்ட உணவுகளில் கடுமையான சுகாதார சிக்கல்கள் மற்றும் அவற்றை சரி செய்யாததற்கு அதன் மேலாளருக்கு ஆயிரத்தி இருநூற்றி தொன்னூறு பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டது. கண்டோனல் ஆய்வகத்தால் மேற்கொள்ளப்பட்ட இரண்டு ஆய்வுகளின் மூலம் உணவகத்தில் உணவு பாதுகாப்பு விதிமுறைகள் கடுமையாக மீறப்பட்டன. மேலும் உணவுகள் மிகவும் சூடான வெப்பநிலையில் சேமிக்கப்படுவது, அழுக்குத் தரைகளில் உணவுகள் காணப்படுவது, சமையலறை உபகரணங்கள் சரியாக சுத்தம் செய்யப்படாமை மற்றும் கபாப் இறைச்சி பல இடங்களில் கிடப்பது போன்ற சிக்கல்கள் கண்டறியப்பட்டன. மேலும் அங்கிருந்த உணவுகளில் சில பயன்பாட்டு தேதியை கடந்திருந்தன, சில கெட்டுப்போயிருந்தன மற்றும் குளியலறை பகுதிகள் பூஞ்சையால் கெட்டுப்போயிருந்தன. இந்நிலையில் பரிந்துரைகள் மற்றும் தண்டனை எச்சரிக்கைகளுக்குப் பிறகும் சுகாதார சிக்கல்களை சரிசெய்யாததால் பிட்சேரியா மேலாளருக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. உணவு பாதுகாப்பு சட்டத்தின்படி இவ்வாறான கடுமையான சுகாதார சிக்கல்கள் உள்ள இடங்களை உடனடியாக மூடுவதற்கு அதிகாரிகளுக்கு உரிமை உள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் பெர்னில் மூடப்பட்ட சில உணவகங்கள் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தில் மீண்டும் திறக்க வேண்டுமென்றால் மீண்டும் ஆய்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.